பேரன்பிற்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். என் சரித்திரம் என்று சொல்லக்கூடிய டாக்டர் உ வே சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய தன் வரலாற்று நூலை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற பதிவிலே சீவக சிந்தாமணியினுடைய கதை சுருக்கத்தை நாம் பார்த்து முடித்தோம். அடுத்து தொடர்ச்சியாக உவேசா அவர்கள் என்னென்ன பதிப்பிலே ஈடுபட்டார்கள் என்ற செய்தியை அவர் தொடர்கிறார். அதற்கு முன்பு சீவக சிந்தாமணி பதிப்பை கண்டவுடனே அன்பர்கள் அடைந்த மகிழ்ச்சியை சொல்லுகிறார். ஆக இந்த பதிவிலே அத்தியாயம் நூற்று ஒன்றிலே அன்பர்கள் கொண்ட மகிழ்ச்சி என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும், அடுத்து அத்தியாயம் நூற்று இரண்டிலே அடுத்த நூல் என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும், அடுத்து அத்தியாயம் நூற்று மூன்றிலே உள்ள சுப்பிரமணிய தேசிகர் வியோகம் என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யலாம் என்று கருதுகின்றேன். ஆக சீவக சிந்தாமணியை பதிப்பித்து அந்த நூல்களை பலரும் பார்க்கும் பொழுது எப்படியெல்லாம் பாராட்டினார்கள் என்ற செய்தியை இங்கே அன்பர்கள் கொண்ட மகிழ்ச்சி என்ற தலைப்பிலே சொல்லுகிறார். அதாவது சிந்தாமணி அதை சேர்ந்த முகவுரை, கதை சுருக்கம் முதலிய எல்லாம் அச்சிட்டு புத்தகத்தை பைண்டு செய்வதற்கு ஏற்பாடெல்லாம் செய்து முடித்து அவற்றிலே ஒரு நூறு புத்தகங்களை பெற்றுக்கொண்டு வருகிறார். அன்று சனிக்கிழமை ஆதலினாலே திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாளை தரிசனம் செய்தாராம். அந்த கோவிலிலே ஸ்ரீ வைஷ்ணவ வித்வான்களை கண்டு அவர்களோடு பேசியிருந்திருக்கிறார். அப்பொழுது சிந்தாமணி நிறைவேறி அது அச்சிலே வெளிவந்ததை குறித்து பலரும் உவேசாவை பாராட்டினார்களாம். அவர்களிலே மிகச்சிறந்த ஒரு பேராசிரியர் வை மு சடகோப ராமானுஜாச்சாரியர் என்பவர். அவர் சென்னையிலே குறிப்பாக இலக்கணத்தில் மிகச்சிறந்த ஒரு புலவர். அவர் எழுதிய பல இலக்கண விளக்கங்கள் பல நூல்களாக வெளியே வந்திருக்கின்றன. ஆக உவேசா அவர்கள் அந்த சடகோப ராமானுஜாச்சாரியை அப்பொழுதுதான் முதன் முதலாக கண்டாராம். அந்த காலத்தில் அவருக்கு பதினாறு வயது இருக்குமா, யார்? ராமானுஜாச்சாரியாருக்கு. ஆனால் நல்ல சுறுசுறுப்புடையவராகவும் புத்திசாலியாக இருந்தார். பிற்காலத்தில் நல்ல நிலைக்கு வருவார்னு அவர் நினச்சாராம். அதிலிருந்து அவருடைய பழக்கம் உவேசாவுக்கு மிக நெருக்கமாக இருந்ததா.
அப்புறம் பெருமாள் தரிசனம் செய்துட்டு அவர் தங்கியிருந்த இடத்துக்கு போய் மனக்கவலை இல்லாமல் ஒரு புத்தகம் நிறைவேறியதை நினைத்து மனக்கவலை இல்லாமல் அவர் உறங்கினாராம் உவேசா. அப்புறம் அச்சிட்ட அந்த சிந்தாமணி பிரதிக பிரதிகளில் நூறு பிரதிகள் ஐநூறில் நூறு பிரதிகள் வீணாகி போயிடுச்சுன்னு சொல்கிறார். ஆக அந்த காலத்தில் வந்து தனித்தனி எழுத்துக்களாக எடுத்து அதை கோர்த்து அதை பதிப்பிக்கும் பொழுது இப்படியெல்லாம் வீணாகுவது இயற்கை தான். இப்போ மாதிரி அப்பொழுதெல்லாம் கணினி பதிப்பெல்லாம் அப்பொழுதெல்லாம் கிடையாது இல்லையா? ஆக யோசிச்சு பாருங்கள், அச்சுக்கூடத்தாருடைய கவனத்தினால ஒரு நூறு பிரதி வீணாயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறார். அடுத்து பைண்ட் பண்ணி அதில் பல புத்தகங்களை ஏற்கனவே சொன்ன இல்லையா, ஒரு நூறு புத்தகங்கள் வரைக்கும் கையில் எடுத்துக்கிட்டு நேராக ராமசாமி முதலியார்கிட்ட போயிருக்கிறார். ஏன்னா சிந்தாமணி பதிப்பிப்பதற்கே காரணமாக இருந்தவர் அவர் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். அவர்கிட்ட புஸ்தகத்தை காட்டின போது அவர் அடைந்த மகிழ்ச்சி இவ்வளவுன்னு சொல்ல முடியாதான். அப்பொழுது அவர் சொன்னாராம், பெரிய காரியத்தை நிறைவேற்றி விட்டீர்கள், இனி சிலப்பதிகாரம் முதலியவற்றையும் இப்படியே அச்சிட்டு பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அதை கேட்ட உவேசா, எல்லாம் செய்யலாம், எல்லாவற்றுக்கும் பணம் வேண்டியிருக்கிறதே, அதற்கான எங்கே போவேன்? நேற்று நான் விஸ்வநாத சாஸ்திரியிடம் முந்நூறு ரூபாய் கடன் வாங்கி சிந்தாமணி பிரதிகளை அச்சுக்கூடத்திலிருந்து எடுத்து செல்ல வேண்டியிருந்தது அப்படின்னு சொன்னாராம். உடனே முதலியார் ரொம்ப வருத்தப்பட்டு, கையொப்பமிட்ட கனவான்களிடம் கொடுக்க வேண்டிய பணத்தை கேட்டால் கொடுப்பார்கள், அதை வாங்கி கடனுக்கு ஈடு செய்து விடலாம் அப்படின்னு சொன்னாராம். உடனே அன்று இரவே அவர் புறப்பட்டு கும்பகோணம் காலேஜுக்கு போக வேண்டிய நிலைமை உவேசா. அதை சொன்ன உடனே சரி மற்ற நண்பர்கள்ட்டையும் நான் கேட்டு வாங்கி சாஸ்திரியார்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாராம் ராமசாமி முதலியார். அடுத்து அரங்கநாத முதலியாரை மாத்திரம் நீங்கள் போய் பாருங்கன்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார்னு சொன்ன உடனே அவர் அங்கே போய் பார்த்திருக்கிறார். அப்பொழுது பார்த்தும் கூட அதில் ஒரு பெரிய பயன் இருக்கிறது மாதிரி தெரியலை. அதுக்கடுத்து அரங்கநாத முதலியார் அவருக்கு அவரை பார்த்து பல்வேறு பாடல்கள் பாடி அவரை பற்றி எழுதியிருக்கிறார். அப்போ உடனே அரங்கநாத முதலியார் என்ன செய்திருக்கிறார்னா, எனக்கு அந்த சிந்தாமணி பதிப்பை பாராட்டி ஒரு ஏழு பாடல்களும் ஒரு குறிப்பும் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு உண்டியலும் கொடுத்திருக்கிறார். அடுத்து குறிப்பில் சேலம் ராமசாமி முதலியார்கிட்ட ஐம்பது ரூபாய் கொடுத்து விட்டதாகவும் எழுதியிருந்தார். அவர் என்னை பாடியிருக்கின்ற அந்த பாராட்டிலே மிகுந்த அன்பு ததும்பி இருந்தது என்று சொல்லுகிறார். மேலும் உவேசா அவர்களை சாது சேஷையர் முதலியோர்களெல்லாம் பாராட்டியிருக்கிறாங்க. அப்புறம் நேராக அவர் கும்பகோணத்தில் வந்து கல்லூரிக்கு போய் முடித்து அன்றைக்கு மாலையில் ஆறு மணிக்கு வந்திருக்கிறார். அப்பொழுது ராமலிங்க தேசிகர் அப்படிங்கிறவர் வந்து உவேசாவை பார்த்தாராம். அவர் வந்து உவேசாவிட்ட படிச்சுக்கிட்டு இருந்தவர். ஆக கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் சைவ பிரசங்கங்கள் செய்து பொருளீட்டு கொண்டு அவர் வந்திருக்கிறார். யார்? ராமலிங்க தேசிகர். அங்கிருந்து கொணர்ந்த சில பொருள்களை எனக்கு அவர் கொடுத்ததோடு கருங்காலியால் செய்த யானை ஒன்றையும் வழங்கினாராம். அவர் கொடுத்த மற்ற பொருள்களை விட அந்த யானை இடத்து உவேசாவுக்கு ரொம்ப விருப்பம் ஏற்பட்டதான். ஏன்னா உடனிருந்து என்னை பாதுகாக்கின்ற யானை முகக்கடவுளே அந்த அடையாளத்தில் வந்ததாக நினைத்து உவேசா மகிழ்ச்சி அடைந்தாராம். அடுத்து ராமலிங்க தேசிகர் என்பவர் அவருடைய பிரயாணத்தை பற்றியும் மற்ற செய்திகளையும் சொல்லி சொல்லியிருக்கிறார். அடுத்து சுப்பிரமணிய தேசிகரை போய் பார்க்க போயிருக்கிறார். ஆக மறுநாள் சில அப்படியே அதை உவேசாவுடைய வார்த்தையிலே சொல்கிறேன். மறுநாள் சில பிரதிகளை எடுத்துக்கொண்டு திருவாவடுதுறை சென்று சுப்பிரமணிய தேசிகரிடம் சேர்ப்பித்தேன். அவர் புஸ்தகங்களை மிக்க விருப்பத்தோடு பெற்று முகப்பு பக்கத்தையும் முகவுரையையும் நூலாசிரியர் வரலாறு முதலியவற்றையும் நூலையும் உரையும் பார்த்து மகிழ்ந்தார். அப்போது அவ்வூரில் உள்ளவர்களாகிய பொன் ஓதுவார், மகாலிங்கம் பிள்ளை என்ற இருவர் அங்கு வந்து தேசிகரை வணங்கினர். அவ் இருவரும் யாழ்ப்பாணம் சென்று ஸ்ரீ ஆறுமுக நாவலர் மருகராகிய பொன்னையா பிள்ளையிடம் சில நாட்கள் இருந்து கம்பராமாயணம் முதலியவற்றை பாடம் கேட்டுவிட்டு வந்தவர்கள். அவர்களை பார்த்து தேசிகர், பொன்னையா பிள்ளை சிந்தாமணி பதிப்பு எழுதியிருந்தாரே, எந்த அளவில் இருக்கிறது, முற்றுப்பட்டதா அப்படின்னு கேட்டாராம். உடனே அவங்க சொன்னாங்களாம், அப்படி ஒரு பேச்சே அங்கே இல்லைங்க, ரகுவம்சம் மாத்திரம் அவர்களால் அச்சிடப்பட்டு முடிந்தது. சன்னிதானத்திடம் ஒரு பிரதையும் இவ இவர்களிடம் ஒரு பிரதையும் ஒரு கடிதத்தையும் சேர்ப்பையும் கூடி கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு ரகுவம்சத்தையும் கடிதத்தையும் கொடுத்தாங்களாம். அந்த கடிதத்தில் பொன்னையா பிள்ளை சிந்தாமணியை பார்ப்பதில் மிக்க ஆவலுடையவராக இருப்பதாகவும் ஒரு பிரதி அனுப்ப வேண்டும் என்பதை என்றும் தெரிவித்திருந்தாராம். அப்பொழுது உவேசா அவர்கள் தேசிகரோடு பா பேசி கொண்டிருந்து விடைபெற்று கும்பகோணம் வந்து பொன்னையா பிள்ளைக்கு சிந்தாமணி பிரதி ஒன்றும் ஒரு கடிதமும் அனுப்பி வைத்திருக்கிறார். அப்புறம் அந்த கடிதத்தில், பாற்கடலின் ஆழம் மந்தர மலைக்கு தெரியுமே என்று வேறு எந்த மலைக்கும் தெரியாது, அதுபோல சிவ சிந்தாமணியின் ஆழம் உங்களுக்குத்தான் தெரியும், ஏதோ ஒருவாறு நான் பதிப்பித்திருக்கிறேன், தாங்கள் அங்கீகரித்தருள வேண்டும் என்று எழுதினாராம். பிறகு வெளியூரில் கையொப்பமிட்டவங்களுக்கெல்லாம் பிரதிகளை அனுப்பிச்சு வச்சுக்கிறார். அப்புறம் அதற்கடுத்து தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி அந்த ஊருக்கெல்லாம் நேரே சென்று அங்கே ஏற்கனவே கையொப்பமிட்டு இருந்த அந்த பெ பெரியவர்களுக்கெல்லாம் சிந்தாமணியை நேராகவே கொடுத்திருக்கிறார். அப்பொழுது தஞ்சாவூருக்கு போய் அவருடைய, அதாவது உவேசாவுடைய அன்பரும் வக்கீலுமாகிய ஸ்ரீனிவாச பிள்ளையும் கல்யாண சுந்தர ஐயர் முதலியவரை கண்டு பிரதிகளை சேர்ப்பிச்சிருக்கிறார்.
அப்போ சீனிவாச பிள்ளை சிந்தாமணியை பார்த்து அதில் நச்சினார்க்கினியர் வரலாற்றில் எட்டு தொகை பத்து பாட்டு பதினெட்டு கீழ்கணக்கு மூன்று தொகுதி அடங்கிய நூல்கள் இன்னவை என்று புலப்படுத்தும் பாடல்களை பார்த்து அவர் பிரமித்து விட்டார். பெரிய வித்வான்களெல்லாம் படித்த நூல்களுக்கு மேற்பட்டனவாக அல்லவோ இருக்கின்றன இவை. தமிழ் என்பது கரைகாணாத அமுத சமுத்திரமே அப்படின்னு ஆனந்தாங்க முடியாமல் துள்ளினாராம். உங்கள் பாக்கியமே பாக்கியம் அப்படின்னு சொன்னாராம். நான் செட்டியாரை போய் பார்க்க போகிறேன்னு சொன்னாராம். சீனிவாச பிள்ளை தியாகராஜ செட்டியாரிடம் பாடம் கேட்டவர். ஆகையினால தெய்வம் போல அவரை மதிப்பவர். அதில் உடனே அவசியம் செய்ய வேண்டும், இதன் அருமையும் உங்களருமையும் அவரே பாராட்ட வேண்டும் சொல்லி விடை கொடுத்தாராம். உடனே அவர் செட்டியார் பார்ப்பதற்காக அங்கே சென்றிருக்கிறார். அத்தியாயம் நூற்று இரண்டிலே அடுத்த நூல் என்ற தலைப்பிட்டு தியாகராச செட்டியார் அவர்களை பார்க்க சென்ற செய்தியையும் அடுத்து எந்த நூலை பதிப்பிக்க அவர் முற்படுகிறார் என்ற செய்தியையும் இங்கே சொல்லியிருக்கிறார். அதை அப்படியே காண்போம். தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்ட நான் திருச்சிராப்பள்ளி சென்று இரவு இரண்டு மணிக்கு உறையூரை அடைந்து செட்டியார் இருந்த வீட்டுக்கு போய் கதவை தட்டினேன். என் குரலை கேட்டவுடன் செட்டியார் வேகமாக வந்து கதவை திறந்து, உன்னையே நினைத்து படுத்திருக்கிறேன் என்று சொல்லி என்னை கட்டி கொண்டார். வழக்கமாக நீங்கள் என்று அழைத்து வந்த அவர் அப்போது உன்னை என்று சொன்னதும் அவ்வளவு வேகமாக வந்து கட்டி கொண்டதும் அவருடைய அன்பு கரைகடந்து பொங்கியதற்கு அடையாளங்களாக இருந்தன. சம்பிரதாயம், மரியாதை, கௌரவமெல்லாம் அன்பும் அன்பும் சந்திக்கும் இடத்தில் மறைந்து விடுகின்றன. சாயங்காலம் திருவாவடுதுறை வித்வான் ஆறுமுகசாமியும் கிருஷ்ணய்யரும் வந்தார்கள். சிந்தாமணி புஸ்தகத்தை காட்டினார்கள். கண் தெரியாமையினால் கையில் எடுத்து பார்த்தேன். கனமாக இருந்தது. பிரித்து முதலிருந்து படிக்கச் சொல்லி கேட்டேன். இப்படி சொன்னவர் தியாகராஜ செட்டியார் அவர்கள். என்ன வேலை செய்திருக்கிறீர்கள்? முகவரை முதலியவை மிக அழகாக அமைந்திருக்கின்றன. நான் முன்பு நாமகள் இளமகத்தோடு போராடினவன். ஆதலால் புத்தகத்தின் அருமை எனக்கு நன்றாக தெரியும். இவ்வளவு சக்தி உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று ஆச்சரியப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஐயா அவர்கள் இருந்திருந்தால் எவ்வளவு சந்தோஷம் அடைவார்கள் தெரியுமா? அவர்களுக்கும் உங்களை போஷித்த திருவாவடுதுறை மடத்தாருக்கும் உங்களுக்கு வேலை செய்வித்த எனக்கும் உங்களுக்கும் பெரிய கீர்த்தியை சம்பாதித்து வைத்து விட்டீர்கள் என்று சொல்லி செட்டியார் பாராட்டியிருக்கிறார். இப்படி பாராட்டிய உடனே அந்த இரவு முழுவதும் மிக மகிழ்ச்சியோடு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். காலையிலே திருச்சிராப்பள்ளியிலும் அதை சார்ந்த இடங்களிலும் கையொப்பமிட்ட செல்வந்தரிடம் சென்று சிந்தாமணி பிரதி பிரதிகளை சேர்ப்பித்து வரலாம் என்று உவேசா அவர்கள் சென்றிருக்கிறார்கள். உடனே செட்டியார் அவர்கள் சற்று தடுத்து, நான் தக்கவர்களை அனுப்பி உரியவரிடம் சேர்ப்பித்து விடச் சொல்கிறேன், என்னுடன் இருந்து பேசிக்கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி சிலரை அழைத்து அவர்கள் மூலமாக பிரதிகளை உரியவரிடம் சேர்ப்பிக்கச் செய்தார். நான் அவருடன் இருந்து நேரம் போவதே தெரியாமல் பேசிக்கொண்டே இருந்தேன் என்று உவேசா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. சிந்தாமணியில் உள்ள சுவைமிக்க சில பகுதிகளை படித்து காட்டினேன். சில இடங்களில் அவர் மனமுருகி கண்ணீர் விடுத்தார். சில சொற்களின் உருவத்தை கண்டுபிடிக்க நான் அடைந்த கஷ்டத்தையும் பலகாலமாக சந்தேகமாக இருந்த சில விஷயங்களையும் தெளிவாகிய செய்தியையும் எடுத்துச் சொன்னேன். கேட்டு கேட்டு விம்மிதமடைந்தார். இப்படி கேட்டுக்கொண்டு வந்தவர் கடைசியில் ஒரு விஷயத்தை சொன்னார். இதில் பல பேருடைய உதவிகளை பற்றி எழுதியிருக்கிறீர்களே, எந்த இடத்திலாவது என் பெயர் வந்திருக்கும் என்று எதிர்பார்த்தேன், நீங்கள் எழுதவில்லை. இந்த விஷயத்தில் உங்களிடத்தில் எனக்கு சிறிது வருத்தம்தான் என்று சொன்னார். எப்பொழுதுமே செட்டியார் அவர்கள் தம்முடைய கருத்தை மறைக்காமல் வெளிப்படையாக சொல்லுடைய சொல்லக்கூடிய இயல்புடையவர். ஆகையினால அந்த வருத்தத்தினால அவருக்கு என்னிடமிருந்த அன்போ சீவக சிந்தாமணி பதிப்புள்ள மதிப்போ குறையவில்லை. அது வேறு விஷயம். ஒரு விஷயத்தில் குறைபாடு கண்டால் அது பற்றி எல்லா விஷயங்களையும் குறைபாடுகளாகவே காண்பதும், ஒன்றில் சிறப்பு கண்டால் மற்றவற்றில் உள்ள குறைகளை காணாமற் போவதும் அவரிடத்து இல்லை. குணமும் குற்றமும் தனித்தனியாக அவர் கண்களுக்கு படும். அவற்றை வெளிப்படையாகவே எடுத்து சொல்லிவிடுவார். அவர் பெயரை எழுதாமைக்கு ஒரு சிறிய காரணம் உண்டு. ஆனால் அது பற்றி எழுதாமல் விட்டது பிழைதான் என்பதை என் மனம் அப்போது உணர்ந்து வருந்தியது. நான் செய்தது தவறுதான் என்று ஒப்புக்கொண்டேன். அதை ஒரு கதை மூலமாக ஒரு செய்தியை சொல்லி விளக்குகிறார் பாருங்கள். கம்பர் தம் வீட்டில் நிகழ்ந்த விசேஷத்திற்கு வந்த சடையப்ப வள்ளலை இடமில்லாமையால் எங்கோ ஒரு மூலையில் அமரச் செய்தாராம் யாரு? கம்பர். அதை கண்ட ஒரு அன்பர், என்ன இவர்களை இந்த இடத்தில் இருக்க செய்தீர்களே என்று கம்பரை கேட்டாராம். உடனே அந்த புலவர் பெருமான், இவர்களை வைக்கும் இடத்தில் வைப்பேன் என்று சொல்லி தாம் பாடிய ராமாயணத்தில் பத்து இடத்தில் அந்த சடையப்ப வள்ளலை பாராட்டி அவர் புகழை வைத்தாராம். இந்த கதை அப்போது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. தவறிய தவறியதற்கு தக்க ஈடு செய்துவிட வேண்டும் என்று நான் உறுதி மேற்கொண்டேன். அந்த உறுதியை பிற்காலத்தில் மூன்று வகையில் நிறைவேற்றினேன். ஐங்குறு நூற்று பதிப்பை செட்டியாருக்கு உரிமையாக்கினேன். கும்பகோணம் காலேஜில் பிஏ வகுப்பில் தமிழ் எடுத்துக்கொண்டு படிக்கும் ஒரு சைவ மாணவனுக்கு வருஷந்தோறும் செட்டியார் பெயரால் நாற்பத்தெட்டு ரூபாய் வீதம் பல வருஷங்களாக கொடுத்து வருகிறேன். சென்னைக்கு வந்த பிறகு எப்போதும் அவர் ஞாபகம் எனக்கு இருப்பதற்காக என் வீட்டிற்கு தியாகராஜ விலாசம் என்ற பெயரை வைத்தேன். இவ்வளவும் அவர் உயிரோடு இருந்த காலத்தில் செய்யும் பாக்கியம் எனக்கு இல்லை. என்னுடைய நிலையான துரதிருஷ்ட துரதிருஷ்டங்களில் இந்த குறையும் ஒன்று என்று இன்றை வரும் நான் கருதி வருகிறேன் என்று சொல்லி, ஆக தன்னுடைய நன்றி உணர்வை எப்படி நிலைநாட்டினார் உவேசா அவர்கள் என்பதை குறிப்பிடுகிறார். இப்படி இருக்கின்ற நேரத்திலே பல அன்பர்களும் வளையாபதி என்று சொல்லக்கூடிய நூலை வெளியிட வேண்டும். ஏனென்றால் சீவக சிந்தாமணியைப் போலவே ஐம்பெருங்காப்பியங்களிலே சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி என்ற ஐந்தும் தானே, அதில் வளையாபதியை பதிப்பிக்க வேண்டும் என்று சொன்னார்களாம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி என்பனவற்றில் சிலப்பதிகாரமும் மணிமேகலை ஆகிய இரண்டு நூல்களுடைய ஏட்டுப்பிரதிகள் மட்டும் உவேசாட்ட இருந்திருக்கு. ஏட்டுப்பிரதிகள் மற்றவற்றிலே வளையாபதி, குண்டலகேசி என்ற ரெண்டும் கிடைக்கல. ஆக பிள்ளைவர்கள் இருந்த காலத்தில் திருவாடுதுறை மடத்து புத்தக சாலையில் வளையாபதி ஏட்டுச்சுவடியை உவேசா பார்த்திருக்கிறாராம். ஆனால் அந்த காலத்தில் அத்தகைய பழைய நூல்களில் அவருக்கு பற்று உண்டாகலையா. அதனால் அந்த நூலை எடுத்து படிக்கவோ பாடம் கேட்கவோ அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆக பழைய நூல்களை ஆராய வேண்டுகிற மனநிலை உண்டான பின்னால அங்கே புத்தகசாலையில் தேடி பார்த்தபோது அந்த சுவடி மடத்து புத்தகசாலையில் கிடைக்கல. தமிழ்நாடு முழுவதும் தேடியும் கூட அந்த சூளாமணியை, அதாவது வளையாபதியை அவரால் கிடைத்து கிடைப்பதற்கு முடியாமல் போச்சுன்றார். ஆக இந்த வளையாபதி என்பது ஒரு அற்புதமான காப்பியம்தான், ஆனாலும் அவருக்கு கிடைக்கவில்லை என்பதை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஆக தமிழ்நாடு முழுவதும் தேடியும் கிடைக்காதனால எவ்வளவோ நூல்கள் அழிந்து ஒழிந்து போயின என்று தெரிந்து அவற்றுக்காக வருத்தமடைவது உவேசா அவர்களுடைய இயல்பு என்று சொல்லுகிறார். ஆக கண்ணினால் பார்த்த சுவடி கை கிட்டாமல் போயிற்றே அப்படிங்கிற அந்த துன்பம்தான் அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்ததா. ஆகையினால அது எப்படிப்பட்ட துன்பங்கிறது கம்பராமாயணத்திலிருந்து ஒரு வரியை சொல்கிறார். கண்ணிலன் கண்ணிழந்தான் பெற்றிழந்தான் என உழந்தான் கனகவையோன் என்று ஒரு வரி வரும். ஆக அதாவது குருடா இருக்கிறவனுக்கு கண்ணு கிடச்சி மீண்டும் குருடானா எவ்வளவு துன்பமோ அதுபோல் எனக்கு துன்பம், நான் பார்த்திருந்தும் அந்த சுவடியை பெற முடியவில்லையே என்ற அந்த நினைப்பு அவருக்கு வந்தது. சரி, சீவக சிந்தாமணியோ சேர்த்து எண்ணப்பெறுகின்ற நூல்கள் உன்னுடைய ஆராய்ச்சியை அடுத்த வேலையாக மேற்கொள்ளலாம் அப்படின்னு நினைத்தாராம். உரையுள்ள நூலாக இருந்தால் ஆராயும் சிரமம் சற்று குறையும்னு யோசித்து பார்த்து அடியார்க்கு நல்லார் உரையோடு இருந்த சிலப்பதிகாரத்தை வெளியிடலாம் என்ற கருத்து அவருக்கு உண்டாயிற்றான். அந்த சமயத்தில் சீவை தாமோதரம் பிள்ளை, போ குமாரசுவாமி முதலியார் முதலிய கனவான்கள் சிலப்பதிகாரத்தை பதிப்பிக்க வேண்டும் என்று அடிக்கடி உவேசாவை வலியுறுத்தினாங்களாம்.
அதனால் சிலப்பதிகாரத்தையே பதிப்பிக்கலாம் என்று எண்ணி உவேசா அவர்கள் சிலரிடம் சொல்லி கொண்டிருந்தாராம். அப்போது ஜைன நண்பர்களில் சிலர் பலகாலமாக அச்சாக அச்சாராமல் இருந்த அச்சாகாமலே இருந்த சீவக சிந்தாமணி அச்சிட்டு எங்களுக்கு உபகாரம் செய்தீர்கள், இப்படி சூளாமணியும் பதிப்பு தந்தால் எங்களுக்கு உபகாரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் சந்திரநாத செட்டியார், சீவக சிந்தாமணி விஷயத்தில் நீங்கள் அரும்பாடுபட்டீர்கள், ஜைன சம்பிரதாயங்களை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், ஆகையால் சூளாமணியை பதிப்பது மிகவும் சுலபமான காரியம்னு சொன்னாராம். அவங்க சொல்கிறது நியாயமாக தான் பட்டது. ஆனாலும் சூளாமணியை படித்து பார்த்த நான் அந்த சிந்தாமணியைப் போலவே சிறப்புள்ள காவியம் என்று தெரிந்திருந்தேன். ஆனால் சூளாமணியில் சில சிறிது கருத்து செலுத்தினேன், குறிப்புகளையும் எழுதி வைத்து கொண்டேன். இந்த நிலையில் தாமோதரம் பிள்ளை சூளாமணியை பதிப்பித்ததாக பதிப்பிப்பதாக எனக்கு தெரிந்தது. அதனால் சூளாமணியை அச்சிடுகின்ற முயற்சியை நிறுத்தி கொண்டேன். சிலப்பதிகார பகுதிகள் என் மனத்துக்கு திருப்தி அளிக்கும் முறையிலே அச்சமயம் இல்லாமையினாலும் சில பகுதிகளுக்கு உரை கிடக்காமையினாலும் பின்னும் பல பிரதிகளை தேடி தொகுத்து ஆராய வேண்டும் என்ற நினைவினாலும் அந்த நூல் பதிப்பை உடனே மேற்கொள்வதையும் விடுத்தேன். ஆக சூளாமணி என்பது இவருக்கு கிடைக்கல. கிடைத்த பின்னாலே அதை தாமோதரம் பிள்ளை வெளியிடுகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அந்த முயற்சியை கைவிட்டுவிட்டு அடுத்து சிலப்பதிகாரம் பதிப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் உவேசாவுக்கு வந்ததாம். அப்புறம் சீவக சிந்தாமணி முற்று பெற்ற சமயத்தில் தமிழ்த்தாயின் கட்டளையைப் போல என் கையில் பத்து பாட்டு பிரதி கிடைத்தது, நினைவுக்கு வந்தது. சங்க நூலாகி அதனையே அச்சிட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டேன். என்னுடைய குடும்பத்தார் வழிபடும் குலதெய்வமாகிய திரு ஏரகப் பெருமானை, திரு ஏரகம் என்பது சுவாமிமலை, அதை தியானம் செய்து கொண்டு தனியாக இருந்த திருமுருகாற்றுப்படையை எடுத்து படிக்கத் தொடங்கினேன் என்று சொல்லுகிறார். ஆக இவர் மேற்கொண்ட முயற்சி சூளாமணி. அதை இயலாமல் போகவே அவர் பத்துப்பாட்டு என்று சொல்லக்கூடிய நூலை, அதாவது பத்து நூல்கள், அது பத்துப்பாட்டு உங்களுக்கு தெரியும். முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமுதிரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து. இந்த நூல்களை ஆராய்ச்சி செய்து பதிக்க பதிப்பிக்க விரும்பியிருக்கிறார். அதே போல் சிலப்பதிகாரையும் சிலப்பதிகாரத்தையும் பதிப்பிக்க விரும்பியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு துன்பகரமான செய்தி அவருக்கு எட்டியது. அது என்ன என்பதை அத்தியாயம் நூற்று மூன்றில் சொல்கிறார். சுப்பிரமணிய சுப்பிரமணிய தேசிகருடைய வியோகம். ஆக சுப்பிரமணிய தேசிகர் யாரென்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானம். அவர்கள் இறையடி சேர்ந்த ஒரு நிகழ்ச்சி இங்கே மிக வருத்தத்தோடு சொல்லுகிறார். ஆக பத்து பாட்டை வெளியிடலாம் என்று முடிவு செய்தபோது என் கையில் அந்நூலின் எட்டு பிரதிகள் இரண்டே இருந்தன. அவற்றுள் ஒன்று பூர்த்தியாகாமல் இருந்தது. அடுத்து வேலூர் குமாரசாமி ஐயர் கொடுத்த பிரதி முழுமையாக இருந்தாலும் அதில் பிழைகள் நிறையாக காணப்பட்டன. நச்சனார்க்குனிய உரை சிறு சிறு பகுதிகளாக அமைந்துள்ள மூலம் இதெல்லாம் பார்த்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தியாகராஜ செட்டியார் இயற்றியிருந்த மருந்து வெண்பா மாலை, திருச்சிற்றம்ப திருச்சிற்றம்பல வெண்பா அந்தாதி, திருவொற்றியூர் பாதி, திருவாரூர் பாதி அந்தாதி என்ற மூன்று பிரபந்தங்களை அனுப்பி அச்சிட வேண்டும்னு எழுதியிருந்தாராம். அதை ஆக சுப்பிரமணிய தேசிகருக்கு அப்போது கண்ணில் நோய் அதிகமாக இருந்திருக்கிறது, ரொம்ப துன்ப அடைஞ்சிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலை நேரத்தில் உவேசா அவர்கள் சென்னைக்கு சென்று விட்டார்கள். அப்படி சென்னைக்கு சென்ற அந்த நேரத்தில் நான் என்ன செய்தேன்னு சொன்னால், ஓ ஆதீன சம்பந்தமாக சில செய்தி, அந்த ஆதீன சம்பந்தமாக சில செய்திகளையும் பார்த்து கொண்டு வந்திருக்கிறார். அப்பொழுது திருவாடுதுறை மடத்திலிருந்து ஒரு செய்தி வருகிறது. என்ன அப்படின்னா, சென்னையில் ராமசாமி முதலியாருடைய பங்களாவில் தங்கி தியாகராஜ செட்டியாருடைய பிரபந்தங்களையும் திருவாவடுதுறை சின்னப்பட்ட பத்திரிகையையும் அச்சுக்கு கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பத்து பாட்டு கையெழுத்து பிரதிகளை கையிலே கொண்டு போயிருந்திருக்கிறார். அதையும் தனித்தனியே பிரதி பிரித்து பார்த்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்ன வந்தது என்று சொன்னால், ஒரு நாள் காலையில் எட்டு மணிக்கு ராமசாமி முதலியார் பங்களாவில் இருந்து பேசிகிட்டு இருந்திருக்கிறார் உவேசா. அப்போது ஒரு கடிதம் வந்ததாம். அதை பார்த்திருக்கிறார். அதை அப்படியே சொல்கிறார் பாருங்க, அவருடைய கூற்றிலே சொல்கிறேன். கண்களில் நீர் வழிய அப்படியே ஸ்தம்பித்து உட்கார்ந்து விட்டேன். திருவாவடுதுறை ஆயசம் பொன்னுசாமி செட்டியார் இன்று, அதாவது ஏழு ஒன்று ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு மாலை நான்கு மணிக்கு மகா சன்னிதானம் பரிபூர்ணமாயிற்று. குறிப்பிட்டிருந்தவர்களுக்கே சின்னப்பட்டம் என்று பனிரெண்டு மணிக்கு ஆகிவிட்டது என்றும் எழுதியிருந்தார். என் உள்ளத்துள் பெரும் துக்கம் குமரி கொந்தளித்து கொண்டிருந்தது. இந்த உலகத்தில் பிள்ளைவர்களுக்கு பின்பு பற்றுக்கோடாக யார் உள்ளார்கள் என்று ஏங்கியிருந்த எனக்கு நல்ல கொள்கொம்பாக உதவி கற்பகம் போல் வேண்டுவனவெல்லாம் வழங்கி ஆதரித்த பெருவள்ளலை இறுதி காலத்தில் உடனிருந்து பார்க்க முடியாமல் ஊழ்வினை தடுத்து விட்டதே என்ற ஏக்கம் தலை கொண்டது. உடனே ஒரு காரடி எடுத்து அன்றிரவே புறப்பட்டு வருவதாக எழுதினேன். கீழே இரவலரும் நல்லற நல் அறமும் யானும் இனி என்பட நித்து சென்றாயே என்ற கம்பராமாயண அடியை எழுதி திருவாவடுதுறைக்கு அனுப்பினேன். அப்போது இந்த உலகத்தையே நான் மறந்தேன். அந்த நிமிஷத்திலேயே திருவாவடுதுறைக்கு போக வேண்டும் என்ற வேகம் உண்டாயிற்று. அப்படி சில இரங்கற் பாடல்களை எழுதி கொண்டு நான் நேராக அங்கே திருவாவடுதுறை அடைந்தேன். ஆக அங்கே முறைப்படி சுப்பிரமணிய தேசிகருடைய சமாதிக்கு ஒவ்வொரு நாளும் பூஜை நடைபெற்றது. இறுதி நாளன்று விசேஷமான பூஜை நிகழ்ந்தது. அதன் பொருட்டு பல ஊர்களிலிருந்து மடத்தைச் சார்ந்த அடியார்கள் வந்திருந்தார்கள். திருநெல்வேலி பக்கத்திலிருந்து நூற்றுக்கணக்கான பிரபுக்களும் வித்வான்களும் வந்தார்கள். அவர்களோடு நான் உரையாடி கொண்டிருந்தேன் என்று சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கின்றார். அடுத்து அவர் அடுத்த அத்தியாயத்தில் நூற்றி நான்கு அத்தியாயம் நூற்றி நான்கிலே திருநெல்வேலி பிரயாணம் என்று தொடங்குகிறார். அதை அடுத்த பதிவிலே காண்போம் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.